சர்வதேச அளவில் எல்லா நாடுகளையும் எல்லா வணிக நிறுவனங்களையும் வங்கிகளையும் மிகப்பெரிய நிறுவனங்கள், உலகளாவிய கிளைகள் கொண்ட சர்வதேச அளவில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் அச்சுறுத்தக்கூடிய ஒற்றை வில்லன் யார் என்றால் cyber crime. லீகை பல்கலைக்கழகம் வந்து முழு ஸ்காலர்ஷிப் கொடுத்து பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா லீகை பல்கலைக்கழகம் கொஞ்சம் லீடிங் யூனிவர்சிட்டி. அப்போ நீ நீ அவங்களே உங்களை முழுசும் ஃப்ளைட் டிக்கெட் மோக்கண்டு அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்கன்னா நீ உண்மையிலே தரமான மாணவன் தான், காட் பிளஸ் யூன்னு சொல்லி visa கொடுத்துட்றாரு அந்த ஆஃபீஸர். இப்போ ஒரு பத்தொம்போது வயசு பையனால் நம்ப நம்ப தகுந்த டாக்குமெண்ட்டுகளை உருவாக்க முடியும் அப்படின்னா இந்த டிஜிட்டல் உலகம் எந்த ஆபத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளத்தான் இந்த இது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நம்மளுடைய நேயர்களுக்கு, தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு பல்வேறு வகையான செய்திகள் கொடுப்பது ஒரு பக்கம், சர்வதேச செய்திகள், வணிகம் குறித்த செய்திகள், மார்க்கெட்டிங், சேல்ஸ், ஆண்டர்பிரினர்ஷிப் எல்லா எல்லாத்துக்குமே ஒரு செய்திகள், எல்லா தரப்பு செய்திகளையும் கொடுத்துட்ருக்குறோம். இது இதுக்கு மத்தியில் Cyber Crime இன்று சர்வதேச அளவில் எல்லா நாடுகளையும் எல்லா வணிக நிறுவனங்களையும் வங்கிகளையும் மிகப்பெரிய நிறுவனங்கள், உலகளாவிய கிளைகள் கொண்ட சர்வதேச அளவில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் அச்சுறுத்தக்கூடிய ஒற்றை வில்லன் யார் என்றால் cyber crime. ஆனால் இன்று ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் வந்துவிட்ட ஒரு வியாபார உலகம், பண பரிவர்த்தனை என்று வந்துவிட்ட பிறகு நாம் இந்த cyber crime என்ற ஒன்றுக்காக நாம் எதையும் பயன்படுத்தாமல் நிறுத்திவிட இயலாது இல்லையா? ஆனால் அதே சமயத்தில் இந்த சைபர் கிரைமிலிருந்து நாம் தப்பிப்பதற்கும் என்னென்ன cyber crime, அதாவது அந்த சைபர் குற்ற வழக்குகள் எந்தெந்த ரூபத்தில் நடக்கிறது என்பது குறித்தும் ஒரு விழிப்புணர்வுக்காக, நம்மளுடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக அந்த அது குறித்திய அண்மை செய்திகளை நான் இதில் வெளியிடலான் இருக்கிறேன். அதை பற்றி முதல் ஒரு நிகழ்வு ஒன்றை குறிப்பிடுகிறேன். அதாவது இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த சைபர் கிரைமுடைய செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன். அவன் என்ன செய்தான், எதற்காக அவன் சைபர் கிரைமில் வர்றான்? முதல்ல அவன் என்ன பண்ணுறான், அந்த பையன் பேர் ஆனந்த்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் பள்ளியின் அதிகாரப்பூர்வ டொமைன் கணக்கு ஒன்று போலியாக தயாரிக்கிறான். மதிப்பெண் சான்றிதழ் என்ன, மார்க் ஷீட்டு, ஸ்கூலுடைய பேரில் ஒரு டொமைன் ஃபேக்கை தயாரிக்கிறான். பல்வேறு அமெரிக்க கல்லூரிகளுக்கு முழு ஸ்காலர்ஷிப் கோரி விண்ணப்பம் பண்ணுறான். தான் உருவாக்கிய பள்ளியினுடைய மின்னஞ்சல் மூலம் அந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு ஸ்கூலோட பேரில், தான் படிக்கிற ஸ்கூலோட பேரில் டொமைன், அது பேரில் ஒரு ஒரு மின்னஞ்சல் இமெயில் அட்ரஸ்ஸு. அந்த அட்ரஸ்லேருந்து அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு முழு ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு விண்ணப்பிக்கிறான். அப்போ அமெரிக்காவினுடைய தலை சிறந்த இருபத்தஞ்சு கல்வி நிறுவனங்களில் ஒன்றான லீஹை யூனிவர்சிட்டி, லீஹை பல்கலைக்கழகம் உதவித்தொகை தர்றதுக்கு சம்மதிக்குது. ஆனால் உணவு செலவு மட்டும் ஆனந்த் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஆனந்துன்னு சொல்கிறாங்க சிறுவனை. அப்போ அந்த இதற்கு ஒரு கொடும் திட்டம் போடுறான் அந்த பையன். என்ன, உயிரோடு இருக்க அப்பா புற்றுநோயால் இழந்து போனதா ஒரு சர்டிஃபிகேட்டு, இறப்பு சான்றிதழ். அது இவ்வளோ ஒரு டொமைன் உருவாக்கினவனுக்கு அந்த இணை இறப்பு சான்றிதழ் பெரிய விஷயம் இல்லை, தயார் பண்ணுறான். அவரது பென்ஷன் தொகையில் தான் குடும்பமே வாழுது அப்படின்னு ஒரு கண்ணீர் கதையை சொல்கிறான். இதில் இந்த பையன் எங்கே மாட்டினாங்கிற சுவாரஸ்யம் நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோட கடைசியில் எப்படி மாட்டினான்னு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறான், லீகை யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிட்டான். அதுவும் போலிய மின்னஞ்சல் ஸ்கூலோட பேரில். அதை கேட்டு அவங்க முழு ஸ்காலர்ஷிப் தரேன்ட்டாங்க, கம்ப்ளீட் ஸ்காலர்ஷிப். ஆனால் ஃபுட்டுக்கு மட்டும் நீ ஏற்றுக்கன்றாங்க. அதுக்கும் அப்பாவுடைய இறப்பு சான்றிதழ் கொடுத்துட்டான். சரி, இப்போது அந்த பென்ஷன் தொகையெல்லாம் குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்கிறான். அப்போ இதில் க இந்த லீகை பல்கலைக்கழகத்துக்கு ஒரு இறக்க உணர்வு, இயல்பாக வரக்கூடிய இந்த கதைகளை கேட்குற யாருக்குமே வரக்கூடிய இயற்கை. அப்போ அமெரிக்காவில் தங்கும் செலவு, பயணம், கல்வி கட்டணம், உணவு மற்றும் சிறு செலவுகள், small savings sorry small expenses, இது எல்லாத்தையுமே வருடத்திற்கு ஒரு ஒரு முறை இந்தியா வந்து போகும் பயண செலவு, நல்லா பார்த்துங்க, இந்தியாவுக்கு நீங்கள் வந்துட்டு போகலாம் உட்பட அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீ வந்து படித்தா போகும் மகனேங்கிற அளவுக்கு அந்த யூனிவர்சிட்டி உனக்கு கை கொடுத்துருது. பாருங்க, ஒரு போலியை அப்படி ஒரு போலியை உருவாக்குவது, அப்படி ஒரு போலியான இதை உருவாக்குவது ரொம்ப எளிது. இதில் என்ன கஷ்டம்னா அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எப்போதுமே திரைப்படத்தில் கூட ஒரு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும், ஏமாத்தினா முன்னேற முடியும்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தது, ஒரு முறை வேஷம் போட்டேன்னா உனக்கு வாழ்க்கையில் அதை கலைக்க முடியாது அப்படின்னு எழுத்தாளர் பாலகுமாரனுடைய வசனம் ஒன்று வரும் ஜென்டில்மேன்ற படத்தில். அது மாதிரி போலியை உருவாக்குவது எளிது, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது அதை விட கஷ்டம். அப்போ எப்படி ஒரு அந்த போலியான இதை அவர் வந்து மெயின்டைன் பண்ணுறார், இது ஒரு சுவாரஸ்யமான கதையாக வருது சொல்கிறேன். அப்போ சிபிஎஸ்சி தேர்வு மதிப்பெண் எல்லாமே இதில் வந்துடுது. இப்போ என்னன்னு சொல்கிறேன், அமெரிக்காவில் பயில முழு ஸ்காலர்ஷிப்பும் கிடைச்சாச்சு, மகிழ்ச்சி. ஒரு பல்கலைக்கழகத்தைய ஏமாற்றின ஒரு இது இருந்தால் கூட அதை கொண்டாட முடியல அவனால். ஏன் அப்படின்னா பள்ளியினுடைய போலி எல்லாம் பண்ணிட்டான். ஆனால் இவனுக்கு ப்ளஸ் டூ மார்க்கில் அவன் பாஸ் பண்ணணும். இது வரைக்கும் அவன் சேர்ந்தாப்புல ரெண்டு மணி மணி நேரம் கூட அவன் படித்ததில்லை. என்ன காரணம்? எப்போவுமே இதே வேலை, ஒரு ஃபேக் ஐடி, ஃபேக் டொமைன், இதெல்லாம் மாதிரி ஒரு ஒரு போலியானது தயார் பண்ணுறதுல இது பண்ணனால அவனால் சரியாக படிக்கலை. அப்போ ரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக படிக்காதவனுக்கு எப்படி நல்ல மார்க் வரும்? அப்போ அந்த ப அந்த பயம் அவனுக்கு இருக்குது. சரி, வர்றது வரட்டும்னு சொல்லிட்டு ஃபைனல் எக்ஸாம் போயிடுறான். அறிவியல் தேர்வில், உதாரணமாக அறிவியல் தேர்வில் எக்ஸ்ரே கதிர்கள் உருவாவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ எக்ஸ்ரே மிஷின்கள் எக்ஸ்ரே கதிர்களை உருவாக்குன்றனு ஒரு பதில் கொடுக்குறான். புரிஞ்சுக்கிடுங்க.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவன் என்ன மாதிரி இது பண்ணான்னு ஒரு பதில் இது. அப்போது கணிதத்தில் கேட்க கேட்கப்பட்ட கேள்வியே பதிலாக எழுதி ஆனந்துக்கு பாஸ் ஆகுன்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் இவன் யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் ஸ்காலர்ஷிப்புக்கு ரெடி ஆகிட்டான். ரைட். இப்போது ஆனந்துக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆனால் ப்ளஸ் டூ முடிவில் பூரா அதிர்ச்சிகரமாக ஆனந்துக்கு ஐம்பத்தெட்டு பர்சன்ட்டு மார்க்கு பாஸ் ஆயிடுது. ஐம்பத்தெட்டு பர்சன்ட் மார்க் கிடைக்கிது. யோசனை பண்ணி பாருங்க, அவன் பாஸ் ஆகிற நம்பிக்கை இல்லை, ஆனால் ஐம்பத்தெட்டு சதவீதம் கிடைக்குது. அப்போது வழக்கம் போல் அந்த அந்த சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு தொண்ணூற்றி ஒம்பது மார்க்கு வாங்கினதா இவன் ஒரு போலியாக ஒரு மார்க் ஷீட்டை தயார் பண்ணிடுறான். ஏன்னா இவனுக்கு வந்து அதில் ஒரு எக்ஸ்பர்டிசம் இருக்குது. ரைட். ஸோ இப்போ இந்த வீட்டில் காட்டுறான். அப்போ லீகை பல்கலைக்கழகத்துக்கும் இதை அனுப்பிச்சி விட்றான். அப்போது அவங்க அமெரிக்காவிற்கான எல்லா சி அந்த டிக்கெட்டெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அமெரிக்கா கிளம்புவதற்கு முன்னாடி ஒரு காரியம் பண்ணுறான். தவறான என்ன அவனுக்கு என்ன சந்தேகம், தவறான பதிலை எழுதுனதுக்கப்புறமும் எப்படி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் கிடச்சிது? இவன் தான் அந்த தொண்ணூற்றி ஒம்பது ஆகியிருக்கான் அந்த பையன். ஆனால் ஐம்பத்தெட்டு சதவீதம் மார்க்கு எப்படி கிடச்சிதுங்கிற ஒரு கேள்வி அவனுக்குள்ளே ஓடுது. அப்போ சிபிஎஸ்சி தள தளத்தில் வந்து அந்த திருத்தப்பட்ட தனது ப்ளஸ் டூ விடாத்தாள்களை வந்து ஆன்சர் ஷீட்டை கொடுங்க, அது திரும்ப இது பண்ணுறேன், வெரிஃபிகேஷன் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம அப்ளை பண்ணலாம். அதில் அப்ளை பண்ணுறான். அப்போ அந்த நகல்களை பார்த்த ஆனந்துக்கு பெரிய அதிர்ச்சி அந்த மாணவனுக்கு. என்ன, ஆங்கிலத்தை தவிர ஒரு தேர்வில் கூட அவன் பதினஞ்சுக்கு மேலே மார்க்கே இல்லை அவனுக்கு. பார்த்துக்கிடுங்க, ப்ளஸ் டூவில் மார்க் ஷீட்டை எடுத்து பார்த்தான்னா பதினஞ்சு மார்க் மேலே இல்லை. அப்போ ஆக ப்ராக்டிக்கல் மார்க்குன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இருபது சேர்த்து தான் இன்னும் முப்பது மதிப்பெண்களை கொடுத்து தான் ஆனந்து அதில் பாஸ் ஆகியிருக்கான். அப்போ அப்போ இது பள்ளி சார்ந்த முறைகேடா அல்லது சிபிஎஸ்இ அமைப்பின் தவறா அப்படின்னு தெரியல. ஆனால் தேர்வுத்தாள்களை நிரப்பும் வகையில் எதையாவது எழுதி வைத்தால் இறுதித் தேர்வில் பாஸ் ஆகிவிடலாம் என்பதை ஆன ஆனந்தனுடைய வாக்குமூலத்தில் அவன் சொல்லியிருக்கான். இப்போ சிபிஎஸ்சியுடைய அந்த அந்த சிஸ்டத்தோட இதே நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. பாருங்க, அவன் பாஸ் ஆனது அவன் எடுத்த மார்க்கு பதினஞ்சு தான். அவன் அவன் நினச்சி சார் ஐம்பத்தெட்டுலாம் அவனால் முடியல. இப்படி பதில் எழுதுனானா அவன் எப்படி பதினஞ்சு மார்க் அடிச்சது பெரிய விஷயம் தான். அப்புறம் ப்ராக்டிக்கல் மார்க்கெட்லாம் சேர்த்து தான் பாஸ் ஆகியிருக்கான். இது ஒரு ஐம்பத்தெட்டு டோட்டல் பர்சன்டேஜாக வந்துடுது. ரைட். இப்போ கல்லூரி படிப்புக்காக அமெரிக்கா போகிற சொன்னோடனே வீட்டில் வந்து இவனுக்கு கூட்டல் கழித்தலே சரியாக வராது, நார்மல் மேத்தமெட்டிக்ஸே தெரியாது, இவன் எப்படி அமெரிக்கா அப்படின்னாலும் ஏதோ பையன் போய் அமெரிக்காவில் படித்தா சார் தான் அவங்க பெற்றோர்கள் வந்து ஊர் முழுக்க அவனை சொல்லி சொந்தக்காரங்களுடைய மத்தியில் நல்லா படிக்கிற பிள்ளைகளை இவனை போல் இன்னும் நல்லா படின்னு அவனெல்லாம் சொல்லி கடுப்பேற்றி மற்றவங்களை கடுப்பேற்றி அவனை அனுப்பிச்சி விட்றாங்க.
அப்போது இந்த வாய்ப்பு ஏதோ ஏதாவது அமெரிக்க மோசடியாக இருக்க போது பார்த்துக்கோன்னு சில பேர், அதாவது யூனிவர்சிட்டியே தப்பாக இருக்கும், நீ அதை நம்பி போகிறே அப்படின்னு. இவனுக்கு என்ன, இவன் காசு போட்டு எதுவும் போகலையே, அங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்குறாங்க, லீகை பல்கலைக்கழகம் அனுப்பிச்சிருது. அப்போது நமக்கு யார் மோசடி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல போயிடலாம். அந்த சான்றிதழில் வந்து அப்பா வந்து இறந்து போனதாக தான் இவனுடைய சர்டிஃபிகேட்லாம் காட்டியிருக்கான், அது வேற. அப்போ கொஞ்சம் அப்பாவை பார்க்கும்போது அவனுக்கு வருத்தமாக இருந்திருக்கு. இதெல்லாம் அவனுடைய வாக்குமூலத்தில் வருது. எங்கே பிடிபட்டான்றதை அப்புறம் இந்த கடைசியில் சொல்கிறோம். இப்போது visa ப விசாவுக்கான ஒரு இது வருது இல்லையா, அமெரிக்கா பல்கலைக்கழகம் அமெரிக்காவுக்கு visa கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது அமெரிக்கா visa பார்த்தவங்களுக்கு தெரியும். நடைமுறைகள் ரொம்ப சிக்கலானது. இன்னொன்று, நீங்கள் கொடுக்குற எல்லாத்தையுமே அவங்க அப்படியே ஏற்றுக்கிட மாட்டாங்க. அவங்க அதுக்குன்னே ஒரு தனி அமைப்பு வச்சுருக்கிறாங்க. இப்போ தனிநபர் விவரங்கள், நிதி பரிவர்த்தனை, ஆண்டு வருமானம், ஒரு சரளமான ஆங்கிலம் இருக்கணும், இன்விடேஷன் அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டி அனுப்பிச்சுதாங்குது, சீட் பெல்ட் போடாமல் எங்கேயாவது நீங்கள் போய் ஒரு காரில் போகும்போதோ இல்லை காரில் போகும்போது சீட் பெல்ட் போடாமல் போய் ஃபைன் கட்டியிருந்தீங்கன்னா, டூ வீலரில் போய் ஃபைன் கட்டிங்கன்னா எல்லாம் ஒரே கிளிக் பண்ணான்னா அமெரிக்க எம்பசியில் விசாவுக்கான பதிவு பண்ணும்போது அவரை பற்றி எல்லா விவரமும் வந்துடும். அமெரிக்கா பயன்படுத்தும் அந்த சாஃப்ட்வேரே தனி அப்படிங்கிறது அமெரிக்க விசாவுக்கான ஒரு தகுதின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எஃப் எஃப்பிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த தளத்தோடு இணைக்கக்கூடிய அனைத்தும் சரியாக இருந்தால் கூட இதில் என்ன ஹைலைட்னா, எந்த காரணமும் இல்லாமலே visa ஆஃபீஸர் வந்து உங்கள் visa வேணான்னு சொல்லலாம், அதை ஒரு கேள்வியும் கேட்க முடியாது. ஆனால் ஆனந்த் வந்து இந்த பயத்தோடு இருக்கான். எல்லாம் ரைட்டு, இன்விடேஷன் இருக்குது, அமெரிக்கா யூனிவர்சிட்டி கூப்பிட்டுருக்கு, எல்லாம் சரி, நம்ம எல்லாம் சரியாக தான் வச்சுருக்கிறோம், ஆனால் இவங்களுடைய முறை வேறு மாதிரி இருக்க சாஃப்ட்வேரு அப்படின்ட்டு கொஞ்சம் பயத்தோடு தான் விசாக்கு அப்ளை பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்போ ஆனந்தனுடைய மதிப்பெண் அதெல்லாம் அந்த visa அதிகாரி பார்க்குறாரு. லீகை பல்கலைக்கழகம் வந்து முழு ஸ்காலர்ஷிப் கொடுத்து பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா லீகை பல்கலைக்கழகம் கொஞ்சம் லீடிங் யூனிவர்சிட்டி. அப்போ நீ நீ அவங்களே உங்களை முழுசும் ஃப்ளைட் டிக்கெட் மோக்கண்டு அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்கன்னா நீ உண்மையிலே தரமான மாணவன் தான், காட் பிளஸ் யூன்னு சொல்லி visa கொடுத்துட்றாரு அந்த ஆஃபீஸர். இது எல்லாமே ஒரு அதிர்ஷ்டவசமாக நடக்குது, யதார்த்தமாக நடக்குது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நடந்துச்சு. அப்போ இவனுக்கு நம்ப முடியல, இப்படி கூட நமக்கு கிடைக்குமா, சரி பரவாயில்ல கிடைச்சிருச்சுல்ல போயிடுவோம் அப்படின்னு ஒரு பைசா செலவு இல்லாமல் அமெரிக்கா வந்துடுறான். பல்கலைக்கழகத்தில் அந்த அட்மிஷன் ப்ராசஸ்லாம் முடித்து ஹாஸ்டல் சேர்ந்தவனுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது, இவ்வளோ ஜீனியஸ் மாணவர்கள்லாம் உள்ள கல்வி நிறுவனத்தில் நம்ம நுழைஞ்சிருக்கோம், சரி இது வரைக்கும் கொண்டு வந்தாச்சு, இனிமேல் எப்படி இனி எந்த மோசடியும் செய்யக்கூடாது, போட்டு பொறுப்பாக படித்து முன்னேறிடணும் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறான். இது வரைக்கும் அவன் தப்பு பண்ணி தான் அந்த இடத்துக்கு வர்றான், ஆனால் இனிமேல் ஒழுங்காக இருப்பான்ற வர்றான். ஆனால் விதி விடுமா?
விதியை பற்றி நம்புறவங்களுக்கு தான் அது தெரியும். விதி விடாது, அவன் விதி வேறு மாதிரி விளையாண்டுருக்கு. அப்போ இந்த தலை சிறந்த கருவணத்தில் நுழைந்த அந்த கல்வி நிறுவனத்தில் நுழைந்ததுனால அதற்கேற்ற மாதிரி படிக்கணும் இல்லையா? அதில் மாதம் ஒரு தேர்வு, மாதம் ஒரு தேர்வு, அதில் தொண்ணூறு மதிப்பெண் பெற்றால்தான் ஸ்காலர்ஷிப்புங்கிற ஒரு விதி வேறு அவனுக்கு இருக்குது. அதனால் எவ்வளோ மைண்டு பார்த்தாலும் இவனுக்கு தலையில் படிப்பேற மாட்டேங்குது. சரி ஆனது ஆகட்டும்னு இதுலேயும் மோசடி பண்ணுறான். எங்கள் அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில், அமெரிக்க கல்லூரிகளில் தேர்வறைகளில் அங்கே என்ன சிஸ்டம் அப்படின்னா, சுதந்திரமாக தேர்வு எழுதலாம். மொபைல், நீங்கள் ஹேண்ட்பேக் எது வேணாலும் வச்சுக்கிறதுக்கு ஒரு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் க்ரைம்னு நடந்ததுன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒரு துளி கூட ஏற்றுக்கிட மாட்டாங்க. சட்டம் வந்து வேறு மாதிரி பாயும். அங்கே இருக்கிற சட்டத்திட்டங்கள் நீதிமன்றம் கடுமையாக தண்டிக்கும். எவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இதுவும் இருக்குது. இப்போ இவனுடைய அனுமதி, இவனுக்கு ஒரு அனுமதி கொடுக்குறாங்களே, நீ மொபைல் வச்சுக்க, ஹேண்ட்பேக் கூட வச்சுக்க, இதை வச்சு பிட் அடிச்சே பாஸ் ஆயிடுறான். தேர்வரோட கதவுக்கு அரு பக்கத்தில் உட்காந்துக்கிறது, அந்த சரியான ஒரு சமயத்துக்காக காத்திருக்கிறது. ஆசிரியர் வந்து கொஞ்சம் அப்படி கண்ணை சர்றது, இல்லை அடுத்த அறைக்கு போகிறாரு வைக்கிறாருன்னா உடனே வெளியே போய் அந்த இன்டர்நெட்டில் இருக்கிற பதில்கள்லாம் எழுதிட்டு, ஆன்லைன் எக்ஸாம் தானே, தேர்வு முடியும் போது கூட்டத்தோட கூட்டமாக வந்து விடைத்தாளை கொடுத்துட்டு அப்படியே ஆன்சர் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் பிரிண்ட் கொடுத்து போயிடலாம். இப்படியே ரெண்டு வருஷம் தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் மார்க் எடுத்திருக்கான். ஜீனியஸோட ஒரு மோசடி ஜீனியஸாகவே வாழ்ந்திருக்கான். பாருங்கள், இவன் பண்ணது பூரா ஃபேக்கு, ஆனால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கு. இது இன்சூ இது வந்து இது மட்டும் இல்லாமல் ஒரு போலியாக ஒரு ஒரு ஃபேக் பயோடேட்டா ஒன்று தெரிய ரெடி பண்ணி ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்துடைய பார்ட் டைம் வேலையிலையும் சேர்ந்துடுறான். ஒரு போலியாக ஒரு பயோடேட்டா, இவன் எல்லாத்தையுமே போலியாக தயாரிச்சிட்டான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதில் வந்து பணத்தில் பார்ட்டி எல்லாம் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்கி ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்கான். பார்ட் டைம் ஜாப்பும் பார்த்துருக்கான். ஏன்னா அமெரிக்காவில் வந்து அந்த பார்ட் டைம் ஜாப் பார்க்குறவங்களுக்கு ஒரு இது இருக்கும். சரி, இது வரைக்கும் எல்லாம் சரியாக தானே போயிட்டு இருந்தது. இங்கேருந்து எல்லாம் பண்ணி அட்மிஷன் ப்ராசஸ், ஈவன் அமெரிக்க visa ப்ராசஸையே வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் சாஃப்ட்வேர் வச்சு அமெரிக்கா இது பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்கிறதே சவால் விட்டுட்டான். அப்படியெல்லாம் பண்ணவன் எங்கே சிக்கினான்? ஒரு கேள்வி கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது கேட்டுடுங்க. தவளை தன் வாயால் கெடும்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இவன் என்ன பண்ணா, ரெட்டிட் அப்படின்னு ஒரு சமூக வலைத்தளம், அமெரிக்க கல்லூரியில் இடம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்னு அது ஒரு ஒரு சோசியல் ரெட்டிட், அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெட்டிட்டில் வந்து இவன் அதில் வந்து இவன் ஒரு இதாக இருக்கான். அப்போ அதில் ஒருத்தன் போட்டிருக்கான், அமெரிக்க கல்லூரியில் இடம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான் ஒரு மாணவன். அதுக்கு ஒரு தீரமாக பதில் தன்னுடைய மோசடி பிரதாபங்களெல்லாம் இவன் ஒரு போலி ஐடி தானே, அது வந்து ஒரு ஃபேக் ஐடி தான் வச்சுருக்கான். ரெட்டிட்டுங்கிறது ஒரு சமூக வலைதளம், அதுலேயுமே ஒரு ஃபேக் ஐடி தானே, ஃபேக் ஐடி தானே இருக்குன்ற தைரியத்தில் எல்லாத்தையும் சொல்கிறான். அதை வாசித்த எல்லாரும் பேரும், இப்படி நீ விழாவரியாக எழுதுறியே, நீ சிக்கி நீ சிக்கிக்கிட மாட்டியா, உனக்கு பயம் இல்லையான்னு கேட்குறாங்க. ஏன்னா உண்மை தானே. ஏன்னா ரெட்டிட்டுங்கிறது சமூக வலைதளம், அதில் போய் நான் அதை பண்ண இது பண்ண ஒருத்தன் எழுதுனா எப்படியா நீ எப்படி சிக்கிக்கிட மாட்டியான்னு கேட்குறாங்க. அவன் இது ஒரு போலி ஐடி, இன்னொன்று இந்த இணைய ஐபி ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கு டார்க் டார்க் ப்ரௌசர் அப்படிங்கிற ஒரு ப்ரௌசர்லேருந்து நான் எழுதிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோடய ஐடியும் கண்டுபிடிக்க முடியாது, ஐபி அட்ரஸும் கண்டுபிடிக்க முடியாது, நான் இதுவே ஒரு போலி ஐடி தான், என்னை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, நான் சிக்கிக்கொள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு திமிரா ஒரு பதில் போடுறான். அப்போது அந்த ரெட்டிட் அப்படிங்கிற சோசியல் மீடியா நடத்துகிற அட்மின் என்ன பண்ணுறாங்க, ஆனந்த் வந்து இப்போ எந்தெந்த கணக்குகளெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கிறத ஒரு வெரிஃபை பண்ணுறாங்க. அதில் லீகை பல்கலைக்கழகத்துடைய லீகை பல்கலைக்கழகத்தையும் அவன் ஃபாலோ பண்ணுறது தெரிஞ்சு போயிடுது. அவன் கேட்ட அவன் அந்த ரெட்டிட்டில் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்கான், யூனிவர்சிட்டி பேரை சொல்லலை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் ஃபேக்ட் பண்ண இது பண்ணி வந்துட்டேன் வச்சுட்டேன் கொஞ்சம் திமிரா பதில் பேசியிருக்கான். இந்த தவறு செய்தவர்களுடைய உச்ச நிலை வந்து தன் தவறுகள் எங்கேயுமே சிக்கிக்கிடாதப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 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 திமிர்த்தனம் வருது. அப்போ அது கிரைமோட உச்சம். அப்போ ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அட்மின் அதை வெரிஃபை பண்ணும்போது இவன் லீகை யூனிவர்சிட்டியில் படிக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. அப்போ இவன் ஒரு இந்தியர், தன் அப்பா இறந்து விட்டாதான் ஒரு பொய் சான்றிதழ், ஏன்னா இவன் எல்லாத்தையுமே முதல்ல விவரிச்சிருக்கான்ல அந்த சோசியல் மீடியாவில். அப்போது முழு ஸ்காலர்ஷிப் ரெண்டு வாரமாக படிச்சுட்ருக்காருன்னு இப்போ அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க ரெட்டிட்லேருந்து. அப்போ முழு ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதும் இல்லை. அப்போ கம்ப்ளீட் ஸ்காலர்ஷிப், முழு ஸ்காலர்ஷிப் வாங்குகிற இந்தியன் யார், நொடியில் பிடிச்சிருவாங்கல்ல, அமெரிக்கன் யூனிவர்சிட்டி இல்லை எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. அப்போது இவன் போலியாக ஆவணங்களை உருவாக்கி கல்வி மோசடி செஞ்ச குற்றத்திற்காக ஆனந்தை அரெஸ்ட் பண்ணிடுறது அமெரிக்க போலீஸ், அமெரிக்க நீதிமன்றத்தில். அப்போ சிறை தண்டனை வேண்டாம், நான் இந்தியாவுக்கே திரும்பி போகிறேன்னு ஆனந்த் தரப்பில் ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ இந்த வெளியே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கும் ஒரு கேவலம், யார் அந்த யூனிவர்சிட்டிக்கும் இப்படி தான் அவன் வெரிஃபிகேஷன் லெவலா அல்லது visa வழங்கின அதுலேருந்து எல்லாரும் கேள்விக்குள்ளாயிருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த வாரம் வெளியே அப்படின்னு அந்த கல்வி நிறுவனம் ஒன்று நினைக்கிது, இன்னொன்று சரி அப்போ இவனுக்கு என்ன பண்ணலாம், ரைட் இந்தியா நீ வந்து அமெரிக்கா விட்டு வெளியே போயிரு, இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலர் வந்து அபராதம் அப்படின்னு போட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தோட உதவினால் எந்த அளவு நம்பகமான ஆவணங்களை உருவாக்க இயலும், அதை கொண்டு ஒரு அமெரிக்க அமெரிக்கான்னு ஏன் ரொம்ப அமெரிக்கா அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, அமெரிக்கா போன்ற தொழில்நுட்பத்தில் வளர்ந்த நாடுகள் டிஜிட்டல் மோசடியில் எப்படி ஏமாந்துருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ நாம் ஏமாத்துறோம் இல்லையா? ஒரு பத்தொம்போது வயசு சிறு சிறுவன் வந்து ரொம்ப சுலபமாக வந்து உலகத்தினுடைய கடுமையான visa சோதனை, இந்திய தேர்வாணையம், அமே முன்னேற அமெரிக்காவுடைய கல்வி அமைப்பு, அதனுடைய அதிகாரிகள் இதெல்லாத்தையும் ஏமாற்றியிருக்காங்கன்னா சாதாரண ம மக்கள் நமக்கு இது ஒரு சவால்.
அப்போ டிஜிட்டல் உலகத்தில் இந்த சைபர் கிரைமில் இப்போ அந்த பையன் இந்தியாவுக்கு வந்துட்டான், சேஃப். சேஃப்னா அமெரிக்க நீதிமன்றம் வந்து ஒரு அபராதத்தை போட்டு விட்டுருச்சு. ஏன்னா அமெரிக்காவுடைய visa பரிசோதனை எல்லாம் கடந்து ஊற்றி வந்திருக்கிறான், அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா எப்படி, இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு நாளைக்கு அமெரிக்கா மேலே ஒரு இது வந்துடும் இல்லையா? அதனால் இந்த வழக்கை அபராதத்தோடு முடிச்சு நீ நாட்டு கிளம்பி போயிருன்னு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வேறு எதுவும் அவனை இது பண்ண, வயது ஒரு காரணம். இப்போ ஒரு பத்தொம்போது வயசு பையனால் நம்ப நம்ப தகுந்த டாக்குமெண்ட்டுகளை உருவாக்க முடியும் அப்படின்னா இந்த டிஜிட்டல் உலகம் எந்த ஆபத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளத்தான் இந்த இது. இதில் வந்து அச்சமூட்டுவதோ இதோ இல்லை, ஜாக்கிரதை மேலும் ஜாக்கிரதை அப்படின்னு. ஏன்னா இந்திய தேர்வாணையம், அமெரிக்க visa முறை, அமெரிக்க யூனிவர்சிட்டி எல்லாருமே இதில் ஏமாந்துருக்காங்க. முக்கியமாக ரொம்ப திரும்ப திரும்ப சொல்கிறேன், அமெரிக்காவுடைய visa சோதனை visa விசாரணைங்கிறது சாதாரண இல்லைன்னு சொல்கிறேன். எஃபிஐன்னு அந்த நாட்டோட உலகமைப்போட உலக அமைப்போட அந்த இது கனெக்ட் ஆகிருக்கும். visa கொடுக்குற சாஃப்ட்வேர்ன்றாங்க, சாஃப்ட்வேரே யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க. ஆனால் அந்த பையன் எளிதாக கடந்து போயிடலாம். அப்போது இது போன்ற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு ஒரு cyber crime குறித்த என்னுடைய ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.